Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை பட்டாணி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பட்டாணி கூட்டு வந்து பத்து நிமிஷத்தில் குக்கர்லேயே நம்ம வேகமாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பட்டாணி எடுத்துருக்கோம். அந்த பட்டாணி வந்து காஞ்ச பட்டாணி எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிறோம். நீங்கள் பச்சை பட்டாணி இல்லாட்டினா காஞ்ச பட்டாணி இல்லைன்னா பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கோம். ஒரு நாலு பூடு தட்டி வச்சுருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு. அடுத்து வந்து தே அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து கொஞ்சோண்டு தேங்காய், ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இது கொஞ்சம் அரைச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூட்டை வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு வந்து நம்ம வேகமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே இந்த கூட்டு நல்லாயிருக்கும். எப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பட்டாணி கூட்டு நம்ம குக்கர்லேயே வேகமாக பண்ணிடலாம். இப்போ குக்கர் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இதை வெடிய விட்டுருவோம். இது கொஞ்சம் செவந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், வெள்ளைப்பூடை சேர்த்து வதக்கலாம். ரொம்ப வேகமாக ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஏற்கனவே எடுத்து வச்ச பட்டாணியை வந்து அப்படியே நம்ம சேர்த்தலாம். வேக வைக்க வேணாம், ஒன்றாவே நம்ம அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நல்லா நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும்ல, பட்டாணி வேகமாக வெந்துடும். இது தோசைக்குள்ளெல்லாம் ஸ்டஃப்டு பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சை பட்டாணிலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகா பொடி சும்மா ஒரு அரை ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி ஏற்கனவே நம்ம சஸ்டியா கிச்சனில் போட்டிருக்கோம். உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் சீரகம் சோம்பை வந்து அரைச்சி நம்ம மிக்சியில் அரைச்சி ஊற்றிடுவோம். அரைச்சி ஊற்றி அப்படியே ஒன்றாவே நம்ம குக்கரில் மூடி வச்சிடலாம். தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், சோம்பை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம்லாம் அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதையும் சேர்த்து ஊற்றிடுவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு மூடி வச்சுக்கிடுவோம். இது அரைச்சி ஊற்றும் போது கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வச்சு நம்ம பிணைஞ்சு சாப்பிடும் போதும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது சாப்பிடும்போது மட்டன் கூட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அப்படியே குக்கரில் வச்சு ஒரே விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பட்டாணி கூட்டு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், குக்கர் வெயிட் நல்லா விசில் குறைஞ்சிருச்சு. பட்டாணி பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. இந்த கிரேவி இதோடு நம்ம எடுத்து வச்சாலும் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் தண்ணி குறையிற வரைக்கும் வச்சுருந்துட்டு அப்புறம் கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான பட்டாணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வேகமாக பண்ணிடலாம்.
பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பட்டாணி கிரேவி இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பட்டாணியும் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். எடுத்து பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஸ்திகா கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.